நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
கோவில்பட்டி ஆசியா கேண்டி நிறுவனத்தின் சார்பாக கோவில்பட்டியில் பக்கெட் கடலை மிட்டாய் அறிமுக விழா நடைபெற்றது. பக்கெட் கடலை மிட்டாயினுடைய சிறப்பு பண்புகளை பற்றி அறிமுகம் செய்கிறார் அதன் உரிமையாளர் திரு பாபு அவர்கள். நேர்காணல் கோவில்பட்டி திரு முத்துமுருகன் அவர்கள்.
கோவில்பட்டியில் ஆசியா பாம்ஸ் நிறுவனம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆசியா கேண்டி இப்போ கேள்விப்பட்டுட்டு வரோம். இதில் புதுசாக இந்த தொழிலுக்கு ஆசியா பாம்ஸ்லேருந்து ஆசியா கேண்டிக்கு எப்படி மாறினீங்க?
அதாவது ஏசியா ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது எங்களுடைய கம்ப்யூட்டர் பேப்பர் சப்ளை பண்ணுற கம்பெனி. இதன் மூலியமாக வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் 5000 கஸ்டமர்களுக்கு நம்ம கம்ப்யூட்டர் பேப்பர் கொடுத்துக்கிட்டுருக்குறோம். அதில் முக்கியமாக சூப்பர் மார்க்கெட் கஸ்டமர் இருக்கிறாங்க. எங்கிட்ட 600க்கு மேலே சூப்பர் மார்க்கெட் கஸ்டமர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து கோவில்பட்டியிலேருந்து இந்த கம்ப்யூட்டர் பில் வாங்குறதுனால உங்கள் ஊர் ஃபேமஸான கடலை மிட்டாய் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. எங்கள் கடையில் வச்சு விற்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற கஸ்டமர்களும் கோவில்பட்டியிலேருந்து எனக்கு வாங்கி காம்ப்ளிமெண்ட்டாக கேட்டிருந்தாங்க. பல நாட்கள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம், வாங்கி விற்றுக்கிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜ் வரும்போது எங்களுக்கு தேவையான குவாலிட்டி, நல்ல சர்வீஸ் கிடைக்குங்கிறதுக்காக வந்து அது நம்மளே செஞ்சால் என்னன்னு சொல்லி நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் பேசியிருந்தோம். அதன் மூலியமாக நாங்கள் பேசினதன் மூலியமாக நாங்கள் ஆரம்பித்து பார்ப்போம்னு சொல்லி ஆரம்பித்தோம். அது எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சது. இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இந்தியா போஸ்ட் மூலியமாக இந்தியா முழுவதும் நாங்கள் அனுப்பிட்டு இருக்கிறோம்.
கோவில்பட்டி கடலை மிட்டாய்க்குன்னு இப்போ புவிசார் குறியீடு வேறு கொடுத்துருக்காங்க. இது கடலை மிட்டாயை கொடுத்து நம்ம தமிழகம் முழுவதும் உலக லெவல்லையும் இந்த புவிசார் குறியீடு போய் சேர்ந்தனால கடலை மிட்டாயினுடைய வியாபாரம் கொஞ்சம் கூடியிருக்குன்னு சொல்கிறோம். அதேமாதிரி நிறுவனங்களும் நிறையா நிறுவனங்களும் கடலை மிட்டாய் தயார் பண்ணிட்டு வராங்க. இதில் புதுமையாக நீங்கள் எப்படி இந்த கடலை மிட்டாயை தயார் பண்ணி இந்த இதுக்கு மாறினீங்க?
உண்மைதான். இப்போ கடலை மிட்டாய் வந்து எல்லோரும் செய்கிறாங்க. எங்களுடைய அசோசியேஷனில் நாங்கள் கடலை மிட்டாய் தயாரிக்கிற அசோசியேஷன் இருக்குது. எங்களுடைய ஏறக்குறைய ஒரு 100 பேர் வரைக்கும் நாங்கள் கடலை மிட்டாய் தயாரிக்கிற நிறுவனங்கள் இங்கே வச்சுருக்கிறாங்க. அதில் இருந்து எல்லாருமே கடலை மிட்டாய் மட்டும் தயாரித்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கி மக்களுக்கு புதிய விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய நாட்களாக மாறிடுச்சு. அதுலேயும் முக்கியமாக சிறுதானியத்தை நோக்கி மக்கள் பயணமாயிட்டு இருக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு வந்து இன்னும் சத்தான ஒரு பொருளை, இன்னும் வித்தியாசமான பொருளை கொடுக்குறது எப்படி நாங்கள் யோசித்தோம். அதன் மூலியம் முதல் முறையாக காரத்தில் கடலை மிட்டாய் கொடுத்தோம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி ஈவினிங் டீக்கு சாப்பிட்றதுக்கு வெறும் இனிப்பு இல்லாமல் அதை காரத்தோடு கொடுக்குறதுக்கு கார கடலை மிட்டாய் கொடுத்தோம். சம்பா அவல் மிக்சரில் கடலை மிட்டாய் கொடுத்தோம். கார்னில் கடலை மிட்டாய் கொடுத்தோம். கருப்பட்டியில் கடலை மிட்டாய் கொடுத்தோம். நாட்டு சர்க்கரை கடலை மிட்டாய் கொடுத்தோம். இது மாதிரி பல வகையான கடலை மிட்டாய்களை உருவாக்கணும். குறிப்பாக சொல்ல போனோம்னா தலப்பாக்கட்டி ஹோட்டலில் வந்து அசைவ சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு கடலை மிட்டாய் உடனே செரிமானத்துக்காக தேவைப்படுதுங்கிற பேசியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு புதுசாக வந்து நாங்கள் இஞ்சி பூண்டில் கடலை மிட்டாய் தயாரித்து நாங்கள் அவங்களுக்கு ட்ரையல் கொடுத்தோம். அவங்க சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க எல்லா பிரான்ச்சுக்கும் இஞ்சி பூண்டு கடலை மிட்டாய் எங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி பல வகையான கடலை மிட்டாய் நாங்கள் தொடர்ந்து இன்னும் புதிய வெரைட்டிஸ் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். நாங்கள்
சார், இப்போ எல்லாருமே நம்ம எல்லா கடையிலுமே பார்த்தீங்கன்னா பக்கெட் பிரியாணின்னு சொல்லி ஆஃபர் நிறையா போடுவாங்க. நான் பக்கெட் பிரியாணி கேள்விப்பட்டிருக்கோம், பக்கெட் கடலை மிட்டாய்னா என்ன சார்?
அதாவது கடலை மிட்டாய் வந்து இப்போ கோவில்பட்டியில் 1/4 கிலோ வரைக்கும் தான் மேக்ஸிமம் அளவில் கடலை மிட்டாய் கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் நிறைய பேர் பார்க்குறப்ப எனக்கு 1 கிலோ பேக்கிங் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஆனால் 1 கிலோ பேக்கிங் போடுறது வந்து சாதாரண ஒரு பாலித்தீன் பையில் போட்டு கொடுக்கறதுனால அந்த கடலை மிட்டாய் நமத்து போயிடுது, பல இடங்களுக்கு போய் சேர்றது அட்ராக்டிவ் இல்லாமல் இருக்குது. அதனால் நாம் அந்த கடலை மிட்டாயை 1 கிலோ பேக்கிங்கில் கொடுத்தா என்ன அப்படின்னு நம்ம யோசித்தோம். அந்த 1 கிலோ பேக்கிங் ஒரே பேக்கிங்காக இருந்தால் பல வகையில் பிரயோஜனமாக இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து பர்த்டேக்கு வந்து கடலை மிட்டாய் வாங்கி ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணி கொடுக்கறதுக்கு எதுவாக இருக்குன்னா அதுக்கு 1 கிலோ கடலை மிட்டாய் பாக்ஸ் அது வசதியாக இருக்கும். அப்போ அந்தளவுக்கு அட்ராக்டிவான பாக்ஸ், அந்த பாக்ஸை வந்து ஏர் கண்டெய்னரோடு இருக்கக்கூடிய பாக்ஸாக இருந்தால் ஃபேமிலியில் திரும்பவும் அவங்க அதாவது திருப்பி அவங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால ஒரு 10 வருஷத்துக்கு அவங்க உபயோகப்படக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு பாக்ஸை நாங்கள் தயாரிக்கிறோம், எடுக்கிறோம். அந்த பாக்ஸை கண்டுபிடிச்சி அந்த பாக்ஸில் வச்சு நாங்கள் ட்ரையல் பார்த்தோம். எல்லாமே எங்களுக்கு சரியாக அமைஞ்சுது. 1 கிலோ அளவுக்கும் சரியாக அமைஞ்சுது. அதே மாதிரி அந்த பாக்ஸுடைய குவாலிட்டி எங்களுக்கு சரியாக அமைஞ்சுது. வெளியில் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு மாடலாகவும் இருந்துச்சு, நல்லா டீசென்ட் லுக்காகவும் இருந்துச்சு. அதில் வந்து லாக்கிங் சிஸ்டம் உள்ளதுனால அதை திருப்பி நம்ம லாக் பண்ணி வச்சுக்கலாம். அதை இன்னும் ரொம்ப நாளைக்கு பயன்படுத்த முடியுங்கிறனால இதை வந்து நாங்கள் மகிழ்ச்சியோடு நாங்கள் இப்போ இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதை
எல்லா குழந்தைகளுமே பிறந்த நாளைக்கு சாக்லேட் இந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சமீப காலமாகவே நம்ம கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு கிடைச்சதுனால இப்போ சிறுதானியத்தில் புதுமையான கடலை மிட்டாயெல்லாம் நீங்கள் தயார் பண்ணுறதுனால பொதுமக்கள் எல்லாருமே இப்போ ஸ்கூல் குழந்தைகளும் இப்போ பிறந்த நாளுக்கு கடலை மிட்டாய் வாங்க பிரியப்படுறாங்க. இந்த கடலை மிட்டாய் குழந்தைகளுக்காக என்னென்ன கடலை மிட்டாய் வகைகள்லாம் நீங்கள் தயார் பண்ணி கொடுக்குறீங்க?
சுருக்கமாக சொல்ல போனோம்னா இன்றைக்கி எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் ஐசிஎஸ்சி ஸ்கூல்லையும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் அவங்க சாக்லேட் வந்து பர்த்டேக்கு கொடுக்குறத அவங்க கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டாங்க. அது ஸ்கூலுக்குள்ளே கொண்டே வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஸ்ட்ரிக்டாக பேன் பண்ணிட்டாங்க. அப்போது அதுக்கு மாற்று ஏற்பாடாக கடலை மிட்டாய் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க இன்சிஸ்ட் பண்ணி ஸ்கூலில் சொல்கிறாங்க. எங்களுக்கு நேரடியாகவே நிறைய ஸ்கூலில் இருந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு தேவையான கடலை மிட்டாய் கொடுங்கன்னு சொல்லி அவங்க எங்கிட்ட வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கடலை மிட்டாய் அப்படிங்கிறது வெள்ளத்தாலையும் கடலை பருப்பாலையும் செய்யப்பட்ட கடலை மிட்டாய் தான் அதிகமாக அவங்களை கேட்குறாங்க. ஆனாலும் இன்றைக்கி பிள்ளைங்க வந்து அதை விட கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக சாப்பிடுங்கிறதுனால கார்ன் கடலை மிட்டாய் அதிகமாக எங்களுக்கு சேல்ஸ் ஆகுது. அந்த கார்ன் கடலை மிட்டாயோட கிறிஸ்பினஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதே கிறிஸ்பியோட நாங்கள் அவல் மிக்சரும் கொடுக்குறோம், அவல் கடலை மிட்டாயும் கொடுக்குறோம். அதே மாதிரி பாசிப்பருப்பில் கடலை மிட்டாய் கொடுக்குறோம். இது மூணு வந்து பிள்ளைங்களுக்கு அந்த சுவை வந்து ரொம்ப பிடிச்சி போனதுனாலையும் அது சத்து அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த வகையான 3 வெரைட்டிஸும் இப்போ அதிகமாக குழந்தைகள்கிட்ட பிரபலமாயிட்டு வருது.
ஒரு குடும்பத்தில் கடைசி பையனுக்கு திருமணமாக இருந்ததுன்னா அதுக்கு அவங்களோட கலாச்சார ரீதியாக பண்பாட்டு ரீதியாகவும் எங்கள் வீட்டு கல்யாணம் இதுதான் கடைசி கல்யாணம் என்பதற்காக என்ன செய்வாங்கன்னா கடலை உருண்டை வைப்பாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு அதாவது ஆரம்ப காலத்தில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும், ஒரு ஒரு முக்கியமான விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கும். அது என்ன அப்படின்னா அந்த கடலை உருண்டை வந்து இனிப்பான ஒரு செய்தி தான். அந்த கடலை உருண்டை சத்தானதும் அவங்களுக்கு கொடுக்கறதுனால எல்லா குடும்பங்களையும் கடைசி கல்யாணத்துக்கு அதை கொடுக்கணுங்கிறத முன்னோர்கள் வலியுறுத்தினாங்க. அது இன்றைக்கி கடைசி கல்யாணம் மட்டும் இல்லை, எல்லா கல்யாண தாம்பூல பையிலையும் இந்த கடலை மிட்டாய் வேணும்னு கேட்டு வாங்குறாங்க. அதில் சிறப்பாக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அந்த கடலை மிட்டாயில் அவங்க வாங்கக்கூடிய அந்த கடலை மிட்டாய் பாரில் வந்து பொண்ணு மாப்பிள்ளையோடைய பேர் போட்டு, அவங்க ஃபோட்டோ போட்டு, அவங்க எல்லாரும் குடும்பத்தார் வாழ்த்துற மாதிரி வச்சு நாங்கள் புதுமையாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ பெரும்பாலான கல்யாண வீடுகளில் அந்த கல்யாண தாம்பூல பையில் போடுற எல்லா கல்யாண வீடுகள்லையும் நாங்கள் அவங்களுடைய பேரோடு சேர்ந்து அவங்க மணமக்கள் ஃபோட்டோவோடு சேர்ந்து நாங்கள் கொடுக்குறத பெருமையாக நினைக்கிறோம்.
இவ்வளோ நேரம் இந்த கடலை மிட்டாய் பற்றி, கடலை மிட்டாய் சிறப்புகளை பற்றி எடுத்து சொன்னீங்க. உங்களுக்கு எங்களது நிறுவனத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி. நானும் இந்த பெருமையாக சொல்கிறதுல இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டதில் நாங்கள் மகிழ்ந்து இருக்கிறோம். இன்னும் இது வகையான இன்னும் பல வகையான சுவைகளை கடலை மிட்டாய் நாங்கள் இன்னும் மக்களுக்காக கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய வாய்ப்பில் நாங்கள் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
இன்னிசையால் உங்கள் இதயங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது இசை எஃப்எம்.